ஸ்ட்ராட்டஜியா விக்கிரவாண்டி களத்திற்காக இன்னைக்கு அதிமுகவினுடைய போராட்ட மேடைக்கு ஏறிட்டாங்க. இது கால ஓட்டத்தில் நாளைக்கு அது கூட்டணியா மாறாதா? நாளைக்கு அப்படியும் ஹீல்டாக வாய்ப்பு இருக்காதா அப்படின்னு சிலர் பேசுறாங்க.
மோடிக்கு seeman உக்கு மோடி ஆப்ஷன் உட்பட 3-4 ஆப்ஷன் இருக்குது மதேஷ்.
மோடி ஆப்ஷன் இருக்கா?
ஒரு தடவை சிரிச்சுட்டு போப்போம்.
புரியுதா உங்களுக்கு?
டேய் சிரிக்காதடா, எரிச்சல் மசுரா வருது.
ஏற்கனவே நம்ம ரெண்டும் கடுமையா சிரிச்சாலும் நீங்க தோத்திருக்கீங்க. நீங்க தோக்கல, தமிழ்நாட்டுல யார் யாரெல்லாமோ தோத்திருக்கான். அதே மாதிரி மீண்டும் தோக்கக்கூடிய நிலைமை வரும். கடவுள் அருள் அது நடக்கும்.
திமுகவும் அதிமுகவும் கூட்டணி சேருவாங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கு சார் நீங்க சொல்றது. மோடியும் seeman உம்
ஏன் மாதேஷ், நிதிஷ்குமாரும் லாலு யாதவும் கூட்டணி சேரலையா மாதேஷ்?
சரி,
சேரலையா மாதேஷ்? விடுங்க Madhesh. Politics and art of possibilities, politics moves and counter moves, end justifies the means. இது எல்லாமே டிக்டம்ஸ் மாதேஷ்.
எங்க அண்ணன் seeman இந்த பேட்டியை பார்த்தாருன்னா முதல்ல ஏன்டா தம்பி எங்க அண்ணன் இப்படி பேசியிருக்காரு, என்னடா நீ எப்படா அனுமதி?
என்னால எங்க அண்ணன் பேசுறாருல அது போதும், அதனால நாம சாதிப்போம், விடுங்க.
இது மட்டும் குறைச்ச மாரி இல்ல, குறைச்ச மாரி, குறைச்ச மாரி.
இதுல வெள்ளை வெட்டினா நாட்டையே விவசாய நாடா மாத்துவேன். நீ நம்பு. ஒரு 5 வருஷம் என்கிட்ட கொடுத்துட்டு நீ தெருவில் பயணிச்சு பாரு சாலையில, இது உண்மையிலேயே தமிழ்நாடு தானான்னு உனக்கு சந்தேகம் வந்துடும். பூமியின் சொர்க்கமாக மாத்திடும்.
தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ புரியுதா? சூப்பர் பெரியப்பா, மேல சொல்லு.
ஆஸ்திரேலியா, சுவிட்சர்லாந்து இந்த நாடுகளில் நீ சாலையில் பயணிக்கும் போது இரு பக்கமும் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். அது மாதிரி என் நாட்டை நான் மாற்றுவேன்.
ஆனா பாருங்க, நம்ம அண்ணன் ஆட்சி செய்யறதுக்கு முக்கியமா எது வேணுமா?
என்னை மாதிரி ராமநாதபுரத்து காட்டானால தான் சரி செய்ய முடியும்.
ஏய் ரொம்ப வெறுப்பேத்தாத, சாமி சிலைன்னு கூட பார்க்க மாட்டேன், எடுத்து மண்டை மேல அடிச்சு போடுவேன்.
இதுக்கு முன்னாடி ஆட்சி நடத்துறவங்க இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு யாரா சொல்லி கேள்விப்பட்டிருப்போமா? முதல் முறையா நம்ம அண்ணன் தான் பாக்குறோம். இதுக்காகவாது
போட்டுரு அண்ணனுக்கு போட்டுரு. நீ கேரளாவுக்கு போய் பாரு, காலி இடங்கள்னு ஒன்றை காட்டிடு. அண்ணன் இங்க இருக்கு. நான் ஒரே ஒரு சீம கருவேலை கண்டு அல்லது மரத்தை காட்டிடு, ஒரு யூக்கலிப்டஸ் மரத்தை காட்டிடு, ஒரு பிளாஸ்டிக் போத்தலை காட்டிடு. அவர்களால முடியுது, உன்னால முடியலையா? சொல்லு, உன்னால முடியலையா?
இதுக்காகவாது
போட்டு அண்ணனுக்கு போட்டு
போற்று, உடனடியா அண்ணனுக்கு போற்று.
நீ எனக்கு போடுவ. உன்னை பேரன்பு கொண்டு காதலிக்கிற என்னை நீ காதலிக்கணும். நீ பான்பராக்கு போடுறவன், கஞ்சா குடிக்கிறவன், கள்ளச்சாராயம் குடிக்கிறவனே காதலிச்சு தாலியை கட்டினா நான் ஒன்றும் பண்ண முடியாது. நானும் உன்னை 15 வருஷமா விரட்டி விரட்டி லவ் பண்றேன். சும்மா அப்படி போய் திரும்பி ஒரு ஓரக்கண்ணாலே ஒரு சைட் அடிச்சு விட்டு போப்பா.
நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா, நீ போயா.
என்னப்பா நீ ஒரு தலை காதல் ஒன் சைடு லவ்வா எத்தனை வருஷத்துக்கு சுத்துறதுப்பா? ஒரு தடவை எங்களையும் பாருப்பா. எங்களையெல்லாம் பார்த்தா பிடிக்காதுப்பா, பார்க்க பார்க்க பிடிக்கிறோம். ஒரு தடவை.
எங்க பேச்ச கேட்டா வெறுப்பாத்தாப்ப இருக்கும், கேட்டுக்கிட்டே இருந்தா அது சங்கீதமா தேனா இனிக்கும்பா. கேளுப்பா, அதான்ப்பா சரியா இருக்கிறத கேளுப்பா.
முதவி முதவி அளக்காதடா, அண்ட புழுகுனா இருப்ப போல இருக்க. டேய், நீ காரியம் காலை கூட புடிப்படா. எத்த பயலாச்சே நீ.
முதலா கொண்டு வந்தவன் ஹிட்லர் தான். ஆதார் அட்டை கொண்டு வந்தது அவன் தான். அந்த அட்டையில கண்ணின் கருவிழி கைரேகை எல்லாத்தையும் எடுத்துருவான். தட்டினா உன் பரம்பரையே தெரிஞ்சிடும். அவன் அதை வச்சுதான் யூதனை பூரா தனியா பிரிச்சு அடிச்சான்.
கம்பி கட்டுற கதையெல்லாம்
ஹிட்லர். அதுக்கப்புறம் நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே, இந்த நாடு முழுதும் மலர வேண்டும் புரட்சி மலர்களே.
சரி வாங்கப்பா, எல்லாரும் போலாம். நன்றி.
என்னத்தை புரிஞ்சுக்கிட்டு கிளம்பிட்டாங்க?
சிரிக்கும் ஏழை முகம் பார்க்கலாம், சிந்தும் கண்ணீர் தனை மாற்றலாம். வாருங்கள் தோழர்களே, ஒன்றாய் சேருங்கள் தோழர்களே.
முன்னாடி எல்லாம் பிச்சைக்காரங்க திருவோட்டை வச்சு பிச்சை எடுப்பாங்க, இப்ப அருவாளை வச்சு எடுக்கிறாங்கய்யா. காலம் கெட்டு போச்சுரும்.
அதிமுகவும் தேமுதிகவும் தேர்தல் காலத்திலிருந்து ஒதுங்கி இருக்கிறாங்க. இந்த தேர்தலில் தேமுதிகவும் அதிமுகவும் எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும்னு சொல்லி வெளிப்படையா ஒரு கோரிக்கை வச்சாங்க.
ரோசம் கட்ட பையன் சோத்த திங்க வர்றான் பாரு.
தேமுதிகவுடைய நிலைப்பாடு
அவர் வந்து வெளிப்படையாக ஆதரவு கேட்டிருக்காரு. அதனால யாருக்கு எந்த வித பலனும் கிடையாது என்பதை சொல்வதற்காக தான், எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிப்பதற்காக தான் நாங்கள் விக்கிரவாண்டி தேர்தலை புறக்கணிக்கிறோம் என்று சொல்கிறோம். அதுதான் எங்கள் தொண்டர்களுடைய நிலைப்பாடு.
நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே.
நீ பாட்டை போட்டாலும் சரி, இங்கேயே படுக்கையை போட்டாலும் சரி, 5 பைசா கிடையாது.
அது மாதிரி நீங்க எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க. இப்ப பொது எதிரி திமுக அடிச்சு விரட்ட எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம். இல்ல
3 வேளை சோத்துக்காக 3 முறை கமலை விட அதிகமா நடிக்க வேண்டியது இருக்கடா.
நான் உங்களுக்கு பல தேர்தல்களில் தன்னலமற்ற ஒரு எதிர்பார்ப்பு இல்லை. நான் உங்களோட கூட்டணி வைக்காம தனிச்சு தான் உங்களை ஆதரிச்சேன். அதே மாதிரி நான் இப்போ உங்களுக்கு கூட்டணி வைக்கல, என்னை கொஞ்சம் ஆதரிச்சு அப்படி தள்ளி விடுங்க, தள்ளி விடுங்க.
நீ எல்லாம் ஒரு மனுஷன். சரி விடு, நமக்குள்ளே யாரும் சொல்லிடாத.
இந்த திராவிட கட்சிகள் இதுகளோட எந்த காலத்திலையும் நாங்கள் அரசியல் உடன்பாடு, தேர்தல் உடன்பாடு செய்ய முடியாது. ஏன்னா அந்த தத்துவங்களுக்கு மாற்றாதான் நாங்கள் இந்த தமிழ், தமிழர், தமிழ் தேசிய அரசியலை கட்டமைக்கிறோம். இவங்களோட கூட்டணி வைக்க முடியாது.
ஒரு தடவை, ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை எங்களுக்கு துணை. நான் நின்றுருக்கேன், உங்களுக்கு நின்றுருக்கேன், நீங்க யாரும் மறுக்க முடியாது. நின்றுருக்கேன், நின்றுருக்கேன். இந்த ஒரு தேர்தல் ஒரு இடைத்தேர்தல் தான். நீங்க நிக்கல, நிக்கல. அதனால அதற்கு எளிய பிள்ளைகள் எங்களை நீங்கள் ஆதரித்து எங்களுக்கு துணையாக இந்த தேர்தலில் நில்லுங்கள். 26 என்ன நடக்குது என்பதை அப்புறம் பார்க்கலாம்.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கவே கேட்க மாட்டேனாங்க.
உங்க ஊர்கள்ல இருக்கக்கூடிய, சொந்த ஊர்கள்ல, கிராமங்கள்ல இருக்கக்கூடிய, என்னுடைய சொந்த தொகுதியான விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகள் முன்னாடி போய் உக்காந்துருவேன். அவ்வளவுதான், உக்காந்துருவேன். இங்க வா, இங்க இருக்க வட்ட செயலாளர் வண்டுமுருகன், சந்து செயலாளர், சதுர செயலாளர், கவுன்சிலர், இவங்க வீட்டு பிள்ளைங்க எல்லாம் எங்கடா படிக்குது? என் வீட்டு புள்ள எங்க படிக்குது? ஏன் இங்க படிக்கல?
என் பிள்ளைங்க என் மயங்க 2 பேரும் ஆங்கில வழியில படிக்கிறாங்க. என் பிள்ளைங்க என் மயங்க 2 பேரும் ஆங்கில வழியில படிக்கிறாங்க. என் பிள்ளைங்க என் மயங்க 2 பேரும் ஆங்கில வழியில படிக்கிறாங்க. இந்த சீமை சரக்கை ஒழிச்சிட்டு கல்லுக்கடையை திறந்து விட்டோன்னா அழகா இருக்கும் நாடு. எந்த பயலும் சொத்த வைக்க மாட்டான், குடிச்சிட்டு சாக மாட்டான். 2 லிட்டருக்கு மேல குடிக்கிற ஒரு ஆளை சொல்றா பார்ப்போம். ரொம்ப பெரிய மொடா குடியாரனா தான் 3 லிட்டர் குடிப்பான், அவ்வளவுதான் குடிப்பான். எப்படி seeman சொல்ற? பிறந்து வளர்ந்ததே அங்கே இருந்து தான். கல்லூரிக்கு போகும்போது கல்லு குடிச்சிட்டு போனவனை பத்தியாடா? நான் தான். நான் மட்டும் இல்லை, எங்க அண்ணன் தம்பி எல்லாரும். இந்த எங்க அண்ணன் உட்கார்ந்துருக்க, இப்ப எங்க அண்ணன் இருக்கா? எங்கடா ரவி அண்ணே எங்க இருக்கிறது? உலகத்துல காலேஜ் கல்லூரி வாசல்ல கல்லுக்கடை வச்சு பார்த்திருக்கீங்களா? நானும் எங்க அண்ணன் படிச்ச கல்லூரியில தான் போவோம். வகுப்புக்கு ஒரு பதிவேட்டை கொடுப்போம். 2 பேர் வருவோம், 4-5 பேர் 10 பேர் நண்பர்கள். கல்லை குடிப்போம், நேராக பரம் குடி போவோம், புரோட்டா திம்பம், படம் பார்ப்போம், திருப்பி வருவோம். மாலையில கபடி விளையாட போவோம். ஊருக்கு ஊர் விளையாட போறது. மச்சான் நான் விளையாண்டு கொடுப்போம். என்னடா மச்சான் வேணும்? ஒன்றும் இல்லை மச்சான், கல் புரோட்டா படம் டிக்கெட்டு 10 ரூபா தான். அப்போ விளையாண்டு கொடுத்து ஜெயிச்சுட்டு பரிசை வாங்கிட்டு படத்துக்கு போவோம். இதே தான் வேலை. இப்போ என்ன படிச்சிருப்போம்? நல்லா தான் படித்தோம்.
என்னாச்சு உங்களுக்கு?
இரவாரத்துல அருவாள் சொல்லி வச்சிருந்தீங்க.
ஐயோ வேண்டாங்க வேண்டாங்க வேண்டாங்க.
விடு. பக்கத்து வீட்டுல கோழி கொதிச்சுதான் குழம்பு மணந்தான மோப்பம் முடிச்சுட்டாலே நாய். அது என்ன பேச்சு பேசுது? இன்னைக்கு உள்ள பூந்து அப்போனி மகனை துண்டு துண்டா வெட்டிட்டு வந்துடுறேன்.
ஐயா.